ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் இருபத்தி ஐந்து. வீட்டு பெண்களும் சரி ஆண்களும் சரி குடும்ப பிரச்சனையை வெளியே தெரியக்கூடாது என்று தான் நினைத்தார்கள். அதற்காகவே இந்த ரிசப்ஷனை முழு மனதோடு கலந்து கொள்ள நினைத்தார்கள். நித்தியனை பற்றி சொல்லவே வேண்டாம். குடும்பத்தை எப்போதும் விட்டு கொடுக்க மாட்டான். ஒரு மாதம் ஆன போதும் வேலை அவனை பிடித்து கொண்டது. ரிசப்ஷன் பெண் வீட்டார் செய்வதுதான் என்றாலும் சும்மா ஒரு பேச்சுக்கு கூட நான் ஏதாவது செய்யவா என்று அவனால் கேட்க முடியலை. அவன் சூழ்நிலை பற்றி அவர்களுக்கு தெரியும் என்பதாலும் கார்த்திகேயனிடம் இருக்கும் ஆள் பலத்தால் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அவரும் ஸ்ரீமதி மிருதுளா ஸ்ரீதரன் என்று வீட்டில் பெரியவர்களின் விருப்பம் கேட்டுத்தான் முடிவு செய்தார். ஏன் சுதனையும் ஸ்ரீவத்சனையும் கூட அவர் விடலை. தொழில் என்பது வேறு, குடும்பம் என்பது வேறு என்பது அவர் எண்ணம். அத் இத்தனை நாட்கள் முகத்தை தூக்கி கொண்டு திரிந்த ஆண்கள் இருவரும் நாம இந்த ரிசப்ஷனில் விலகி நின்னா நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க, சுத்தமாக நம்மளை ஒதுக்கி விடுவானுங்க. கம்பெனி நித்தியன் மனைவி பெயரில் இருப்பது நம்ம ரெண்டு குடும்பத்துக்கு மட்டும்தான் தெரியும். நித்தியன் யாரிடமும் இதை பற்றி பேச மாட்டான். நாமளும் வெளியே எதையும் காட்டிக்க வேண்டாம் என்று இயல்பாக இருந்தார்கள். வீட்டிற்கே வந்து நைதிகையின் உடை, நகை இவற்றை தேர்வு செய்தார்கள். அங்கேதான் பிரச்சனை ஆரம்பமானது. நைதிகைக்கு இப்படி நகை உடை தேர்வு செய்ய தெரியாது, விருப்பமும் இல்லை. அவளுக்கு அந்த விதத்தில் உதவி உதவக்கூடிய பெண்களும் வீட்டில் இல்லை. எனவே ரபினேஷ் நித்தியனிடம், நீயே அவளுக்கு செலக்ட் பண்ணு, அப்பத்தான் பிறகு உனக்கு செலக்ட் பண்ண ஐடியா கிடைக்கும். அவ இஷ்டத்துக்கு உடை போடச் சொன்னால் அவ்வளவுதான், அவளுடைய செலெக்ஷன் பற்றி சொல்லவே வேண்டாம், அதனால் நீயே செலக்ட் பண்ணு என்றான். ஆனால் நித்தியனோ, எனக்கு நேரம் இல்லை, இதெல்லாம் பெண்கள் விஷயம், எத்தனை நாளைக்கு எனக்கு தெரியாதுன்னு அவ ஒதுங்க முடியும் என்றவன் அந்த டிசைனர் பொறுப்பில் விடு என்றான். வேறு வழி, அப்படித்தான் விட்டார்கள். அன்று காலை முதல் பேப்பர், டிவி சேனல்கள், ஏன் யூடியூப் சேனல்கள் கூட இவர்களின் திருமண வரவேற்பை பற்றித்தான் பேசினார்கள். அதற்கு ஒரே காரணம், அவள் கார்த்திகேயனின் மகளா இல்லை அவர் சொல்வது போல் வளர்ப்பு மகளா? வளர்ப்பு மகள் என்றால் அவள் அம்மா அப்பா யார் என்ற கேள்வி வந்ததாலேயே இந்த ரிசப்ஷன் பேசும்படி ஆனது. உண்மையான நல்ல உண்மையான நல்ல விஷயத்தை மீடியாக்கள் வெளியே வெளிச்சம் போட்டு காட்டுவது இல்லை. இந்த மாதிரி தேவையில்லாத, மக்களுக்கு பயனே இல்லாதவற்றை பெரிதாக்கி பப்ளிசிட்டி செய்வார்கள். அப்படித்தான் இன்றும் ஆக்கினார்கள். ஸ்ரீநிதியும் வஞ்சிதாவும் நடு ஹாலில் இருந்த மிகப்பெரிய டிவியை போட்டு அதில் வந்த நைதிகை பற்றிய செய்தியை சத்தமாக சத்தமாக வைக்க, அப்போது கீழே வந்த நைதிகை தன் அப்பா பெயர் அடிபடுவதை கேட்டு தயங்கி நின்று பார்க்க, அரசியல் விமர்சகர் என்ற பெயரில் ஒருத்தர், இந்த பெண் கார்த்திகேயனுக்கு முறைதவறி பிறந்த பெண், அதனால்தான் அமைச்சரின் குடும்பம் அந்த பெண்ணை இன்று வரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றார்.
ஆனால் கார்த்திகேயன் கட்சியைச் சேர்ந்த ஒருத்தர், அதெல்லாம் இல்லை, கார்த்திகேயன் அவருடைய பெண் என்றால் கார்த்திகை தைரியமாக எனக்கு பிறந்தவள் என்று சொல்லியிருப்பார். உண்மையில் அவர் இந்த பெண்ணை எடுத்து வளர்க்கிறார். கார்த்திகை தாய் தகப்பன் இல்லாத அனாதை பெண் என்றார். என்ன சார், எங்களுக்கு காது குத்தி இருக்கு, நீங்க குத்த வேண்டாம். அமைச்சருக்கு மனைவி பிள்ளைகள் இருக்காங்க, அப்புறம் எதுக்கு இந்த குழந்தை? அதிலும் அனாதை குழந்தைகளுக்கு ஊரில் பஞ்சமா? அனாதை குழந்தையா இருந்தா இப்படி லட்சக்கணக்கில் பணம் கட்டி மிகப்பெரிய கான்வென்ட்டில் படிக்க வச்சிருப்பாரா? இவ்வளவு பெரிய பாரம்பரியமான குடும்பத்து பையனுக்கு திருமணம் செய்து கொடுப்பாரா என்று ஒருத்தர் நக்கலாக கேட்டார். நைதிகை திக்பிரமை பிடித்து போய் நின்று கேட்டாள். அவள் கேட்க வேண்டும் என்றுதானே இரு பெண்களும் ஹாலில் இருந்த டிவியில் இந்த சேனலை வைத்தார்கள். அவர்களால் நித்தியனை இந்த விஷயத்தில் காயப்படுத்த முடியாது. ஏனென்றால் எல்லாம் தெரிந்துதான் அவன் இவளை திருமணம் செய்திருக்கிறான். இதையெல்லாம் பார்க்க அவனுக்கு நேரமும் இல்லை. இந்த ஒரு மாதமாக விடியும் முன் அவன் போவதும் நடு இரவில் வருவதும் இவர்களுக்கு தெரியும் தானே. சுதன் கூட இவனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னு ஞாபகம் இருக்கா இல்லையா என்றான். நைதிகையை இவர்கள் பேசி காயப்படுத்தினால் அம்மாவும் சித்தியும் இவளுக்கு வரிந்து கட்டிக்கொண்டு சப்போர்ட்டிற்கு வருவார்கள். இதோ உலகமே பார்க்கும்படி இவள் பிறப்பு நாறுது என்றுதான் அவள் வரும்போது போட்டுவிட்டார்கள். நைதிகை அதிர்ச்சியில் உறைந்து நின்றாள். முதலில் இந்த முதலில் இதை சுமங்கலி கவனிக்கலை. ரொம்ப நேரத்துக்கு பிறகுதான் நைதிகை ஏன் ஹாலில் நின்று டிவியை வெறித்து கொண்டு நிற்கிறாள் என்று அங்கே டிவியை பார்க்க, அந்த பேச்சுக்களை கேட்டவர் மற்ற இரு பெண்களையும் பார்க்க அவர்கள் நைதியை நைதிகையை கேவலமாக பார்த்து கொண்டு இருந்தார்கள். ச்சே, என்ன பெண்கள் இவர்கள்! இவள் இப்ப நம்ம வீட்டு பெண் என்ற எண்ணம் கூடவா இல்லை? யாரோ தெருவில் போறவளை பற்றி பேசுவதை கேட்பது போல் கேட்கிறார்கள் என்று கோபம் வந்தது. ஏய் ஸ்ரீ, என்னடி இது? உங்க அறையில தான் டிவி இருக்கே, அங்கே போய் பார்க்க வேண்டியது தானே? இங்கே நடு வீட்டில் உட்கார்ந்து உட்கார்ந்துக்கிட்டு இதெல்லாம் பார்க்கணுமா என்று கோபமாக கேட்க, என்னத்த சொல்றீங்க? இந்த செய்தியை கூட நாங்கள் பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிற நீங்கள் அம்மா அப்பா யாருன்னே தெரியாத அவளை அம்மா அப்பா யாருன்னே தெரியாத இவள் பிறப்பை பற்றி அசிங்கமாக பேசுகிற இவளை நம்ம வீட்டில் மருமகளாக கொண்டு வந்து வச்சுக்கிட்டு எங்களை குத்தம் சொல்கிறீங்க? நாங்கள் டிவியில் வந்ததைத்தான் பார்த்தோம். நமக்குத்தான் இவ வண்டவாளம் தெரியலை. அதோ பாருங்க, ஒவ்வொருத்தனும் இவ அம்மா யாருக்கு என்று சொல்ல, வாய மூடு ஸ்ரீ, உள்ளே போ என்று அதட்டினாள் ஸ்ரீமதி. அதை கேட்ட ஸ்ரீ, அத்தை எங்க வாயை மூடி என்ன பண்ண? இன்னைக்கு உலகம் பூரா இருக்கிறவங்க இதை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க என்னமோ எங்க வாயை மூட சொல்றீங்க என்றாள்.
கொண்டு வந்து வச்சுட்டு குளம் பார்க்க கூடாது என்றார் ஸ்ரீமதி. அதுக்குத்தான் நாங்கள் அன்னைக்கே இவ வேண்டாம்னு சொன்னோம். நித்தியன்தான் கேட்கல. அம்மாவும் சித்தியும் அவன் அமெரிக்கா போகக்கூடாது, அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு இவளுக்கு தலையாட்டினாங்க. நித்தியனுக்கு இவ அப்பா கொடுக்கறதா சொன்ன பணம் வேணும், அதுக்காக இவளை கட்டிக்கிட்டான். நீங்கள் இவள் வேண்டாம்னு சொல்லியிருந்தா இந்த கல்யாணத்தை நிறுத்தி இருக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம குடும்பத்தையும் சேர்த்து பேசுகிறாங்க. நம்ம பாரம்பரியம் என்ன, பெருமை என்ன, அந்தஸ்து என்ன, கருமம். இவளால் இப்போ நம்ம குடும்பத்துக்குத்தான் அவமானம் என்றாள் ஸ்ரீநிதி. ஸ்ரீமதிக்கும் இந்த கோபம்தான். இப்போ அவரும் இதை அவர் அறையில் பார்த்து கொண்டுதானே இருந்தார். நித்தியன் மேலும் அவனை இப்படி ஒரு பெண்ணை திருமணம் செய்யும் நிலைக்கு தள்ளிய தன் மகனையும் சுதனையும் நினைத்து அப்படி ஒரு கோபம் வந்தது. எல்லாம் இவர்கள் செய்த முட்டாள்தனத்தால் வந்தது தானே. அனாதை என்று சொல்லி இருந்தால் கூட அவர் சகித்து கொண்டு போயிருப்பார். ஆனால் அவள் அம்மா பற்றி தவறாக மேடை போட்டு இவர்கள் பேசுவதை கேட்கும் போது அவருக்கு அவமானமாக இருந்தது. ஏன் இந்த கார்த்திகேயன் இவர்கள் இந்த கார்த்திகேயன் இவளை தன்மகள், எனக்கு பிறந்தவள் என்று சொல்லியிருந்தால் இந்த பேச்சே வந்திருக்காதே. முறைத்தவர் முறைதவறி பிறந்தவள் என்ற ஒரு அசிங்கத்தோடு போயிருக்கும். யாரை நொந்து என்ன செய்ய? டிவியில் எல்லாம் பேசும்படி இவளுடைய பிறப்பு இருக்கு என்று அவர் நினைக்கலை இருக்கும் என்று அவர் நினைக்கலை. ஸ்ரீமதி இவளை அனாதை என்றுதான் நினைத்தார். ஆனால் டிவியில் இவள் பிறப்பு பற்றி ஏதேதோ பேசுகிறார்கள். அங்கே இருந்த ஒருத்தர், இவள் பெரிய இடத்து பெண், இவளால் தான் கார்த்திகேயன் இந்த நிலைக்கு உயர்ந்திருக்கார், இவள் யார் என்று சொல்லக்கூடாது என்று மறைக்கிறார் என்றார். இதில் என்ன நம்புவ இதில் எதை நம்புவது? கருமம். இப்படிப்பட்ட பேச்சுக்களை டிவியில் பார்ப்பதை கூட ஸ்ரீமதி விரும்ப மாட்டார். தராதரம் இல்லாத பேச்சுக்களை டிவியில் வேறு கேட்கணுமா என்பார். ஆனால் இன்று அதே டிவியில் அவர் குடும்பத்துக்கு வாழ வந்த பெண்ணை பற்றி பேசுகிறார்கள். கேட்டுக்கொண்டு சும்மா போக வேண்டிய நிலை என்று அவமானமாக உணர்ந்தார். அதே நேரம் ஸ்ரீவத்சனும் சுதனும் வந்தார்கள். இத் இதென்ன கந்தசஷ்டி கவசமா? சத்தமா போட்டு குடும்பத்தோட கேட்டா புண்ணியம் வரும்னு சொல்றதுக்கு என்று சுதன் மனைவியை பார்த்து அதட்டினான். நல்லா இருக்கே, அசிங்கம் அசிங்கம்னு எல்லாரும் சொல்றீங்க. ஆனால் அந்த அசிங்கத்தை தான் நடு வீட்டில் கொண்டு வந்து வச்சிருக்கீங்க. அதை என்ன பண்ண போறீங்க? இதில் ரொம்ப கிராண்டாக ரிசப்ஷன் வேற. இவளோட அப்பான்னு இருக்கிறவருக்கு தான் மான மரியாதை இல்லை என்றால் நமக்கும் இல்லாமல் போயிடுமா? அவர்கிட்ட தான் பணம் கொட்டி கிடக்கே. இந்த மாதிரி அசிங்கமான பேச்சு எல்லாம் வராமல் பணத்தை கொடுத்து தடுக்க வேண்டியது தானே என்றாள் வஞ்சிதா. எப்படி தடுக்க முடியும்? இது ஜனநாயக நாடு. எல்லாருக்கும் பேச் பேச எழுத உரிமை இருக்கு. அப்போ பேசத்தான் செய்வாங்க. நாம தான் ஜாக்கிரதையாக இருந்திருக்கணும். சாக்கடைன்னு தெரியாமல் அந்த அமைச்சர் நம்ம கிட்ட மறைச்சிட்டாரு. நாமளும் சாக்கடைன்னு தெரியாமல் கல்லை வீசி எரிஞ்சிட்டோம். இப்போ சாக்கடை நம்ம மேலே படிஞ்சிருச்சு. அதை சுத்தம் பண்ணவும் முடியுமா?
பண்ணினாலும் அந்த நாத்தமும் நாத்தமும் கரையும் போகுமா? நம்ம குடும்பத்துக்கு இவ தீராத அவமானமா வந்திருக்கா. எல்லாம் உங்க எல்லாராலையும் தான். நான் இவ வேண்டாம்னு எவ்வளவோ சொன்னேன். நீங்க எல்லாரும் வாயை மூடிட்டு இருந்துட்டீங்க. அந்த அமைச்சர் பணத்தை காட்டி நித்தியனின் வாயை அடைத்து விட்டார். அவனும் ஊருக்கே ஒரு அவனும் ஊருக்காக ஒரு தாலியை கட்டி இவளை கொண்டு வந்து நடு வீட்டில் விட்டுட்டு அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்க்குறான். வெளியே போகிறது நாங்கள் பெண்கள் தானே. நாங்கள் தானே இந்த அவமானத்துக்காக தலையை தலை குனிய வேண்டி இருக்கு. ஆண்களுக்கு என்ன தொழில் ஆஃபீஸ்னு எதையும் கண்டுக்கிறதே இல்லை. என்னால் முடியாது, இந்த அசிங்கமே போதும். ரிசப்ஷனுக்கெல்லாம் வேற போய் நாங்கள் அசிங்கப்பட முடியாது என்றாள் ஸ்ரீநிதி. அவளுக்கு ஆத்திரம் கண்மண் கண்ணை மறைத்தது. அதுதான் கொட்டி கவிழ்த்தாள். மிருதுளா சுமங்கலி இருவராலும் அந்த இடத்தில் எதுவும் பேச முடியலை. அவர்களும் இப்படியெல்லாம் டிவியில் மேடை போட்டு பேசுவார்கள் என்று நினைக்கலையே. மேலும் இவள் அனாதை பெண் எடுத்து வளர்க்கிறார் என்று தான் நினைத்தார்கள். ஆனால் அது உண்மை இல்லை போலையே. ஊரில் எத்தனையோ அனாதைகள் இருக்க இவளை மட்டும் ஏன் எடுத்து வளர்த்து கோடிக்கணக்கில் செலவு பண்ணணும்? அந்த அமைச்சர் எதையோ மறைத்து விட்டார். அதனால்தான் இன்று இப்படி பேச்சு கிளம்புது என்று தான் நினைத்தார்கள். கடைசியா இத்தனை பேசியவர்களை கடைசியா இத்தனை பேசியவர்களை டிவியில் அந்த ஆங்கர், நீங்கள் எல்லாரும் அமைச்சர் வீட்டு ரிசப்ஷனுக்கு போறீங்களா என்று கேட்க, ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக கார்த்திகேயன் சாருக்காக போகணும் தானே என்றார்களே பார்க்கலாம். சேனலில் கேள்வி கேட்டவரே ரொம்ப சரியாக சொன்னீங்க. இன்னைக்கு மகளை கே இன்று மக்கள் கிட்ட பேசும் பொருளாக இருக்கிற விஷயம் இது. அதைத்தான் நாம் இந்த அரங்கத்தில் பேசினோம். இதில் கலந்து கொண்டதற்கு நன்றி என்றார். இதுதான் உலகம். மேடை போட்டு பேசுவார்கள், ஆனால் அவர்கள் செயல் வேறு மாதிரி இருக்கும். நைதிகை கண்கள் டிவியை அணைத்த பிறகும் வெறித்து பார்த்து கொண்டு இருந்தது. சுமங்கலிதான் நைதிகையை கைப்பிடித்து அழைத்து கொண்டு போய் அவள் அறையில் விட்டுட்டு வந்தார். வந்தபோது அவர் மனநிலை எப்படி இருக்கும் என்று அவருக்கு புரிந்தது. அதே சமயம் இவள் பிறப்பை பற்றி இப்படி மேடை போட்டு பேசும் அளவு பிரச்சனை இருக்கு என்று இவள் அப்பா ஏன் சொல்லலை என்ற கோபமும் வந்தது பெரியவர்களுக்கு. ஏனென்றால் அவர்களுக்கு தெரிந்தது இதுதான், அவள் அனாதை, அமைச்சரின் வளர்ப்பு மகள் என்றுதான். ஆனால் இங்கே பேசியவர்கள் ஏதேதோ பேசினார்கள். இவள் அப்பா உண்மையை எங்கள் குடும்பத்தாரிடம் சொல்லியிருக்க வேண்டாமா? இப்ப அசிங்கம் யாருக்கு, எங்களுக்கு தானே என்றுதான் பெரியவர்கள் நினைத்தார்கள். கார்த்திகேயன் ஏதோ பெரிய விஷயத்தை மறைத்துத்தான் இவளை நித்தியன் தலையில் கட்டியிருக்கார் என்று ஸ்ரீமதி புரிந்து கொண்டார். பணத்தேவை இவர்களுக்கு இருக்கு என்பதை புரிந்து கொண்ட அமைச்சர் உண்மையை மறைத்து தங்கள் குடும்பத்தில் கட்டிவிட்டார் என்ற கோபம் வந்தது.